Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான பஞ்சாயத்து மண் ரோடு பாயிண்ட்டுங்க இது. அதாவது தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 மீட்டர் தொலைவு மண் ரோடு பாயிண்டில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 400 அடி 500 அடி அகலம் வருங்க. நல்லா ஒரே ஸ்கொயராக நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி அருகில் அமைஞ்சிருக்குங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இப்போ தான் வண்டி ஒரு லோடு தேங்காய் வெட்டி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 10 ஏக்கருங்க. 10 ஏக்கரில் 7 ஏக்கர் வந்து பாக்கு தோப்பு, 3 ஏக்கர் வந்து இதர விவசாயம் செய்கிறதுக்காக எம்டியாக விட்டுருக்காங்க. ஏன்னா நம்ம இப்போ ஆடு மாடுகள் வச்சுருக்கோம், அதுக்கு தீவன பயிர் போடணும், இல்லை நெற்பயிர் நடலாம். நமக்கு தேவைப்படுற அளவுக்கு சாப்பாட்டுக்கு அரிசி தேவை அப்படின்னாக்கா அந்த மாதிரி நட்டுக்கலாம். அந்த மாதிரி காய்கறி செடிகள் போட்டுக்கலாம். அதனால் ஒரு 3 ஏக்கர் மட்டும் எம்டியாக விட்டு வச்சுருக்காங்க. அதுலேயும் சோளப்பயிர் எல்லாம் வச்சுருக்காங்க. முத்து சோளம் போட்டு இப்போ தான் அறுவடை முடிஞ்சிருக்குங்க. சூப்பராக இருக்குது. தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடு இருக்குது. ஒரு 4 போர் இருக்குங்க. 3 இலவச மின்சார இணைப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு அது மாதிரி பண்ணை வீடு, அருமையான ஒரு தார்ஸ் வீடு இருக்குங்க. அது பின்னாடி காட்டுவோம் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அது மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் யாரும் டக்குன்னு உடனே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் வந்து ஃபுல்லாகவே காமிச்சிருப்பேன். கொஞ்சம் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 நிமிடங்கள் இருக்கும். அதனால் ஃபுல்லாக பார்த்துருங்க. இதில் வந்து அது மாதிரி பார்த்திங்கனாக்கா மாமரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 மாமரங்கள் இருக்குது. கொய்யா மரம் இருக்குது, சப்போட்டா மரம் இருக்குது, நெல்லி மரம் இருக்குது. இந்த மாதிரி பல பல வகையான மரக்கன்றுகள் வச்சுருக்காங்க. அந்த தோட்டத்தில் உள்ள பண்ணை வீடு, தார்ஸ் வீடு தான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பராக இருக்குங்க தார்ஸ் வீடு. அழகாக ஒரு சூப்பராக ஒரு ஃபேமிலி குடியிருக்கலாம். நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா நம்ம இங்கேயே கூட குடியிருக்கலாம். அது மாதிரி அது இல்லாமல் அடிஷ்னல் ஒரு ஷெட்டும் அமைச்சு வச்சுருக்காங்க. நீங்கள் ஆடுகள் 10-15 ஆடுகள் கட்டி பராமரிக்கிறதுக்கோ வேறு ஏதாவது ஜாமான்கள், வேஸ்டேஜ் ஜாமான்கள் இருந்தாலும் இதில் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி அருமையான ஒரு செட் வசதி இருக்குது. அது மாதிரி கிணறு பார்த்திங்கன்னா மேலே வந்து அழகாக ரிங்கு போட்டு சூப்பராக சரிஞ்சு விழுகாத அளவுக்கு ரிங்கு போட்டு அழகாக அமைச்சு வச்சுருக்காங்க. ஆல்ரெடி மோட்டார் இப்போ வந்து ரன்னிங்கில் இருக்குங்க, ஓடிக்கிட்டே இருக்குது. 3 இலவச மின் இணைப்பு மற்றும் 4 போர் வசதிகளோடு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு டோட்டலாக வந்து 10 ஏக்கர் தண்ணி பாஞ்சிட்ருக்குங்க. சூப்பராக இருக்கும். அது மாதிரி தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 300 தென்னை மரங்கள், காப்பில் உள்ள 300 தென்னை மரங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வாழை மரங்கள் இருக்குது.
மாதுளை செடிகள் இருக்குது. இது மாதிரியே பல வகையான கன்றுகள் வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 7 ஏக்கர் பாக்குத்தோப்பும் பார்த்திங்கனாக்கா இப்போ எல்லாமே பாலை விட ஆரம்பிச்சிருச்சுங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் 1.5 வருஷம் அந்த காலத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே பாலை விட்டுடும். பாலை விட்டுடுச்சுன்னா உங்களுக்கு இதனுடைய ரேட்டு வந்து வேறு லெவலாக மாறியும் போயிடும். ஏன்னா தோப்பு வந்து உங்களுக்கு குத்தகைக்கு விடுற அளவுக்கு வந்துடுச்சுன்னா இது ரேட்டு அப்படியே டபுளாக மாறிடுங்க. இப்போவே நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபமாகவும் கிடைக்கும். பாக்கெல்லாம் நமக்கு வந்து வருமானத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 லட்ச ரூபா வருஷத்துக்கு உங்களுக்கு வருமானம் வர அளவுக்கு ரெடி ஆகிடும். அருமையான ஒரு தோப்பு, சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண் பூமி தோட்டம். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண் பூமி அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா முத்து சோளம் போட்டு அறுவடை முடிஞ்சு இப்போது உழவு எடுத்து வச்சுருக்காங்க. அது மாதிரி தென்னை மரத்தில் எல்லாமே காப்பு பரவாயில்லைங்க. நல்லா பெரிய பெரிய பொள்ளாச்சி காய்கள் மாதிரி அருமையாக பெரிய பெரிய காய்களாக இருக்குது. பாருங்களேன் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ தான் லோடு வெட்டி லோடு ஏற்றிட்டுருக்காங்க. அப்படி இருந்தும் எவ்வளோ காய்கள் இருக்குதுன்னு பாருங்களேன். இந்த தேங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் 40 ரூபா 50 ரூபா போகுங்க. அந்த அளவுள்ள காய்ங்க எல்லாமே பெரிய பெரிய காய்கள் அருமையாக இருக்குது. நல்ல காப்புள்ள மரங்க. அது மாதிரி சுற்றிலும் கம்பி வேலி அமைச்சிருக்காங்க. கம்பி வேலி அமைச்சு பாதுகாப்பு கம்பி வேலி அமைச்சு கேட்டு வசதியோடு அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாழை மரங்கள்லாம் கூட இருக்குது. பாருங்களேன், கொடை கொடையாக காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அருமையான செம்மண் பூமி தோட்டம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டோம்னாக்கா லைஃப் லாங்க்கு நல்ல ஒரு வருமானம் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு வருமானம் ஆல்ரெடி இப்போ தென்னை மரத்தெல்லாம் வந்துட்டுருக்கு. பாக்கு மரம் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னொரு ஒரு வருஷத்தில் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா இது ரேட்டும் வேறு லெவலாக மாறிடும். அதனால் இப்போவே வாங்கி வைக்கிறது புத்திசாலித்தனமாகவும் இருக்கும். ஏன்னா நிறைய ஏரியாவில் கேட்டு பாருங்கள், பாக்குத்தோப்பினுடைய நிலவரம் உங்களுக்கே தெரியும். எல்லாம் வேறு ரேட்டு சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் இவர் அந்த விலையெல்லாம் சொல்லலைங்க. கொஞ்சம் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா குறைச்சலாக தான் சொல்லியிருக்காருங்க. அது மாதிரி இன்னொரு பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேங்க்கில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேங்க்கில் ஒரு குறிப்பிட்ட தொகை கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அது நேரில் பேசிக்கலாங்க, எவ்வளோ கட்டணும் என்ன அப்படின்றது ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட உட்காந்து பேசும்போது பேசிக்கலாம். அந்த அமௌண்ட்டு கட்டிட்டோமா நமக்கு உடனடியாக பேப்பர் ரிலீஸ் ஆகிட்டு ஒரு 15-20 தினத்தில் கைக்கு வந்துடும். வந்த உடனே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் போயிடலாம். அது மாதிரி ஒரு சொத்து பேங்கில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அந்த ப்ராப்பர்ட்டி கிளியராக இருக்குதுன்னு அர்த்தங்க.
அதனால் பேப்பர் வந்து சுத்தமாக இருக்குது, கிளியராக இருக்குங்க. அழகான பண்ணை வீடு வசதியுடன் சூப்பராக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அனைத்து வசதிகளுமே அதில் இருக்குங்க. நம்ம பாட்டுக்கு வந்தோம்னாக்க அழகாக பராமரிப்பு பண்ணிவிட்டு தண்ணீர் பாய்ச்சிட்டு இருந்தாவே பிற்காலத்தில் நல்ல வருமானம் வந்துடும். பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. அதுமாதிரி தோட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு அவங்களே பாதையும் வீட்டு வரைக்கும் போகிறதுக்கு லாரி எல்லாமே போகிற அளவுக்கு நீட்டாக பாதையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குங்க. நீட்டாக கல் கட்டடம் கட்டி சூப்பராக செய்து வச்சுருக்காருங்க. தோட்டத்தை பார்த்தா உங்களுக்கு பிடிக்குங்க. அந்த அளவுக்கு அருமையாக பராமரிப்பும் செய்துட்ருக்காரு. ஓகே, வந்து நேரடியாக பாருங்கள், பார்த்துட்டு நேரில் பேசிப்போம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.